உலக வங்கியினுடைய கிட்டத்தட்ட 55 மில்லியன் டாலர்ஸ் வழங்கப்பட்டு வந்து யாழ்ப்பாண நகர பிரதேசத்துக்கு வந்து ட்ரைனேஜை சீர்திருத்துவதற்கான
அரசாங்க அதிபரை வந்து தனிப்பட்ட ரீதியில பார்க்கிறோம் என்று நாங்கள் யாரையுமே தனிப்பட்ட ரீதியில பார்க்க வேண்டிய எந்த தேவையும் எனக்கு இல்லை. பெரும்பாலான 5 வருஷத்துக்கு பிறகு அரசியல் செய்வதுன்னு எனக்கு தெரியாது.
அதால பெருமளவு நிதி கூட தங்களுக்கு செலவழிக்கப்படவில்லை. யாழ்ப்பாணம் செலவழிக்கப்படவில்லை. அப்புறம் திருப்பி அதை எடுத்து போட்டார்கள் கணக்கு.
கௌரவ அமைச்சர் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்னென்றால், இதுவரை காலம் நடந்த ப்ரொஜெக்டுகளின் லெசன் லேர்ன் டாக்குமெண்டை நாங்கள் கட்டாயம் எடுக்க வேணும்.
சரித்திரத்தில் இல்லாத வகையில் வந்து வெள்ளம் கூடிக்கொண்டு தான் வருது. இப்போ உதாரணத்துக்கு வந்து என்னுடைய வீடு கூட வந்து ஒரு சாதாரண மலைக்கு வந்து
நீங்க சொன்ன விடயத்தை நான் ஏற்கனவே பார்லிமெண்ட்ல கதைச்சிருக்கிறேன். அப்படியான இடத்துல வந்து நாங்கள் அந்த தேவைன்ற அடிப்படையில
அப்போ கஷ்டப்பட்டு வந்து கிடைக்கிற நிதியையும் வந்து திட்டமிட்ட வகையில் வந்து மோசடி செய்கிற வகையில் மக்களுக்கு வந்து துரோகம் அளிக்கிற வகையில் வந்து இந்த திட்டங்கள் செய்வதுன்றதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் இல்லை.
யாழ்ப்பாணத்தில் அண்மைய சில வருடங்களாக சிறுமலைக்கும் வெள்ளம் தங்கி நிற்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இது தொடர்பிலே யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே விரிவாக ஆராயப்பட்டிருக்கின்றது. 2016ஆம் ஆண்டு யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வெள்ள வாய்க்கால்களை புனரமைப்பதற்காக உலக வங்கியிடமிருந்து 55 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் நிதி கிடைத்திருந்தது. எனினும் அந்த நிதியினை கையாள்வதற்காக உருவாக்கப்பட்ட குழுவிலே யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த எந்த நிபுணர்களும் அந்த குழுவில் உள்ளடக்கப்படவில்லை. கொழும்பை சேர்ந்தவர்கள் மாத்திரமே அந்த குழுவில் உள்ளடக்கப்பட்டிருந்தார்கள். அவர்களுக்கு யாழ் மாவட்டத்தினுடைய புவியியல் அமைப்போ அல்லது வடிகால்கள் பற்றிய அறிவோ இல்லாத காரணத்தினால் அவர்கள் ஒரு முறையான திட்டமிடல்களை மேற்கொள்ளாது அவர்கள் தங்களுடைய திட்ட முன்வழிகளை முன்வைத்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் தான் மத்திய அரசாங்கமும் அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தி இருந்தது. இந்த திட்டத்தினுடைய முன்மொழிவுகளை முன்வைக்கின்ற போது யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய நிபுணர்கள் இதனை கடுமையாக எதிர்த்தார்கள். எதிர்காலத்திலே வெள்ளப்பெருக்குகள் ஏற்படுவதற்கு இந்த திட்டமானது வழிவகுக்கும், இந்த திட்டமானது தோல்வி திட்டமாக அமைவதோடு மக்களுக்கு பாரிய அசௌகரியங்களையும் ஏற்படுத்தும் எனவும் எச்சரித்திருந்தார்கள். எனினும் மத்திய அரசாங்கமானது யாழ் மாவட்ட நிபுணர்களுடைய கருத்துக்களை கவனத்தில் எடுக்காத அந்த திட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்தி இருந்தது. இந்நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கோரிக்கை ஒன்றை முன்வைத்திருக்கிறார். அதாவது 55 மில்லியன் அமெரிக்க டாலர்களை யாழ் மாவட்டத்துக்கு இலகுவாக ஒதுக்குவதில்லை. எனவே தேசிய மக்கள் சக்தி இந்த முறைகேடுகள் தொடர்பிலே ஆராய வேண்டும். தேசிய மக்கள் சக்தியானது ஊழலுக்கு எதிரான அரசாங்கம் என்று சொல்லி வருகின்ற இந்நிலையில் யாழ் மாவட்டத்துக்கு ஒதுக்கப்பட்ட 56 மில்லியன் அமெரிக்க டாலருக்கு என்ன ஆனது, அது முழுமையாக பயன்படுத்தப்பட்டதா என்பதை ஆய்வு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் முன்வைத்திருந்தார். இதன்போது கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினரும் வைத்தியருமான ராமநாதன் அர்ச்சுனா, இதுவரை யாழ் மாவட்டத்தில் நடந்த திட்டங்கள் பற்றி மீண்டும் மீளாய்வு செய்ய வேண்டும், அந்த நிதி முறையாக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றதா அல்லது ஊழல் எதுவும் இடம்பெற்றிருக்கின்றதா என்பது தொடர்பில் ஆய்வு செய்ய வேண்டும் என்ற கருத்தையும் அவர் முன்வைத்திருக்கின்றார். அது தொடர்பான காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
கொழும்பு கல்கிசை மட்டும் போன சேவை வந்து இப்போ கொழும்பு கோட்டையோடு நிறுத்தப்படுறதால பொதுமக்கள் சரியான இடைஞ்சல் இல்லை. வெள்ளவத்தை தெஹிவளை கல்கிசைக்கு தான் யாழ்ப்பாணத்திலேருந்து அநேகமான ஆட்கள் போகிறபடியால் அந்த சேவையை அங்கால எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்லி எல்லாரும் கேட்டிருக்கிறவோட அதையும் கவனத்தில் எடுத்து சொல்லி.
அதை ரிக்வெஸ்ட்டாக அனுப்புவாங்க எங்களோட ஜெனரல் மேனேஜர் ரயில்வேஸ் கொழும்புக்கு அதை சரியான முறையில் செய்தார் நமக்கு.
என்னென்ன ஜான பயணிக்கிறதுக்கான இடம் அந்த பாலத்துல பிரச்சனையா இருக்குது.
இல்ல, இது சம்பந்தமாக நாங்க கேட்டுக்கொள்றோம் அரசாங்க அதிபருக்கு இது சம்பந்தமாக முழுமையான ரிப்போர்ட் ஒன்று தாங்க. அப்ப அந்த ரிப்போர்ட்டை
யாழ்ப்பாணத்தில் இப்போ நடந்த வெள்ளத்திற்கு இந்த நீர் வடிகாலோ அல்ல இதை பற்றி இன்றைக்கு நாங்கள் ஒன்றும் பேச இல்லை.
ஓ
இல்லை,
இதுக்கான சிஸ்டம் என்ன எங்கள்கிட்ட என்ன நீங்கள் அனுமதி என்ன இப்போ அடுத்த கூட்டத்தில் அதுக்கு இது போடுறீங்களா?
அனுமதிச்சிருக்கோம் திட்டம்.
இல்லை
இல்லை, நாங்கள் என்ன 258 மில்லியனுக்குரிய வெள்ளத்துக்குரிய திட்ட முன்மொழிவுகளை என்றால் திட்ட முன்மொழிவுகளை நாங்கள் இன்றைக்கு ஒருங்கிணைப்பு குழுவில் அனுமதிச்சிருக்கிறோம். இந்த விவரங்களை நாங்கள் முன்னுரிமை அடிப்படையில் பாதுகாப்பு அமைச்சு அனர்த்த நிவாரண சேவைகள் அமைச்சுக்கு அனர்த்த சேவை நிலையத்துக்கு அனுப்புகிறோம். அந்த நிதி ஒதுக்கீடு கிடைக்கப்பெறும் பட்சத்தில் அதுக்குரிய நிரந்தரமான தீர்வு எட்டப்படும்.
கிடைக்கப்புறம் பட்சத்துக்கு.
ஓ, அது.
அரசாங்க அதிபர் அவர்களுக்கு நீங்க சொன்ன விடயத்தை நான் ஏற்கனவே பார்லிமெண்ட்ல கதைச்சிருக்கிறேன். அப்படியான இடத்துல வந்து நாங்கள் அந்த தேவைன்ற அடிப்படையில் ஒரு பேசிக் அனலைசிஸ் ஒன்றை செய்து ப்ரியாரிட்டி கொடுக்கறது நல்லமா நினைக்கிறேன். உங்களோட கவனத்துக்கு.
உங்களோட பிரதேச செயலாளர் மூலம் கொடுத்தா நன்மையாக இருக்கும்.
அது நாங்க மிக தெளிவா சொன்னோம் என்னண்டா, பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற.
வந்து ஒரு சூறாவளி போன்ற ஒரு அனர்த்தம் நடக்கின்ற பொழுது அதால் பாதிக்கப்படுறன்றது உண்டு. ஆனால் நாங்கள் நிர்வாகம் என்ற வகையில் வந்து ஒரு அரசு நிர்வாகம் வந்து அந்த தனக்கு வழங்கப்படுகின்ற பொறுப்புகளை வந்து சரியான முறையில் வந்து செய்யாமல் இருக்கிறதால ஒரு இயற்கையால் வந்து பாதிப்புகள் நடக்கின்ற பொழுது அது இன்னும் பல மடங்கு அதிகமாக வாரது இன்னொன்று. அந்த வகையில் வந்து யாழ்ப்பாண நகர பிரதேசத்தை நீங்கள் எடுத்து பார்த்தால் அண்மை காலமாக வந்து சரித்திரத்தில் இல்லாத வகையில் வந்து வெள்ளம் கூடிக்கொண்டு தான் வருது. இப்போ உதாரணத்துக்கு வந்து என்னுடைய வீடு கூட வந்து ஒரு சாதாரண மலைக்கு வந்து இப்போ அண்மை ஒரு 3-4 வருஷமாக வந்து வெள்ளம் இருக்கிறது. அதுக்கு முதல் இருக்கவே இல்லை. இப்போ இது ஒரு பொது பிரச்சனையாக இருக்குது. இப்போ இதுக்கு வந்து 2016ஆம் ஆண்டு ஸ்ட்ராட்டஜிக் சிட்டி டெவலப்மெண்ட் ப்ராஜெக்டுக்கு கீழே உலக வங்கியினுடைய கிட்டத்தட்ட 55 மில்லியன் டாலர்ஸ் வழங்கப்பட்டு வந்து யாழ்ப்பாண நகர பிரதேசத்துக்கு வந்து ட்ரைனேஜை சீர்திருத்துவதற்கான ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அது அந்த அந்த காசுக்கு வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய கச்சேரியோ, யாழ் மாநகர சபையோ, யாழ்ப்பாண டிவிஷனல் செக்ரட்டேரியோ, நல்லூர் டிவிஷனல் செக்ரட்டேரியோ வந்து உள்வாங்கப்படவில்லை. மாறாக வந்து யூடிஏ வந்து கொழும்பால தனியே செய்தது. இங்கே இருக்கக்கூடிய நிபுணர்கள் எவரையும் இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகம் உள்வாங்காமல் முழு திட்டமிடலும் வந்து கொழும்பில் தான் செய்யப்பட்டது. அதுக்கு வந்து கிட்டத்தட்ட 1 பில்லியன் ரூபாய் மாஸ்டர் பிளான் ஒன்று தயாரிக்கிறதுக்கு ஒதுக்கப்பட்டு அந்த மாஸ்டர் பிளான் வந்து ட்ரைனேஜையோ சாரி ரெயின்ஃபாலையோ கிரேடியண்ட்டையோ பார்க்காமல் வந்து தயாரிக்கப்பட்டது. நான் பொறுப்போடு சொல்கிறேன் வந்து அந்த கூட்டம் யாழ்ப்பாணத்தில் வந்து அது நடைமுறைப்படுத்துறதுக்கு வந்து இங்கே பேசப்பட்ட பொழுது இங்கே இருக்கக்கூடிய நிபுணர்கள் வந்து அந்த ரெயின்ஃபாலையும் கிரேடியண்ட்டையும் வந்து பார்க்காமல் வந்து இந்த திட்டம் செய்யப்பட்டிருப்பது வந்து பாரிய பிரச்சனைகளை வந்து எதிர்காலத்தில் கொண்டு வரும் என்று சுட்டி காட்டப்பட்டும் அது கணக்கில் எடுக்கப்படாமல் அது இன்றைக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டு முடிஞ்சு. சரிதானே? அப்ப இந்த விடயங்கள் ஒன்றும் பார்க்காமல் சொல்லப்பட்டதுக்கு பிறகும் சுட்டி காட்டப்பட்டதுக்கு பிறகும் அதில் ஒன்றும் பார்க்காமல் கொழும்பால வந்து அதை திணிக்கப்பட்டு இன்றைக்கு வந்து பாரிய மனிதர்களே உருவாக்கப்பட்ட ஒரு அனர்த்தமாக வந்து இன்றைக்கு இந்த வெள்ள பிரச்சனை வந்து யாழ் நகரத்துக்குள்ளே இருக்கு. இதுக்கு முதல் நாங்கள் பல தடவைகள் வந்து இந்த விஷயம் இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயும் வந்து நாங்கள் எழுப்பியிருக்கிறோம். ஆனால் ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. என்றால் உண்மையை சொன்னால் வந்து அது சம்பந்தமாக வந்து அண்டையான் அரசாங்கத்துக்கு வந்து தேவையில் இருந்திருக்கு. ஒரு சில நபர்களுக்கு வந்து வேறு நோக்கங்கள் இருந்ததால் வந்து இதில் ஒன்றும் தேடி இதுக்குரிய சரியான விளைவுகள் வந்து நாங்கள் எடுக்கவில்லை. தயவு செய்து வந்து உங்களுடைய அரசாங்கத்துக்கு கீழே நீங்கள் நடந்த விஷயங்கள் சம்பந்தமாக வந்து ஒரு ஆய்வு ஒன்றை செய்தே ஆகணும். ஏனென்றால் இப்படிப்பட்ட நிதி வந்து யாழ்ப்பாணத்துக்கோ வடகிழக்குக்கோ லேசில் வந்து வராது. அப்போ கஷ்டப்பட்டு வந்து கிடைக்கிற நிதியையும் வந்து திட்டமிட்ட வகையில வந்து மோசடி செய்கிற வகையில மக்களுக்கு வந்து துரோகம் அளிக்கிற வகையில வந்து இந்த திட்டங்கள் செய்வதுன்றதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. அதுவும் இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகம் வந்து அதை சுட்டி காட்டியும் வந்து அதில் இருக்க குறைபாடுகளை வந்து சுட்டி காட்டி இவைக்கும் வந்து கணிசமான ரிஸ்க். இங்கே இருக்கக்கூடிய உத்தியோகத்தர்கள் வந்து அப்படி துணிஞ்சு வந்து அந்த விஷயங்கள்ல இருக்க குறைபாடுகள் வந்து காட்டுற வந்து கணிசமான ரிஸ்க். அதால அந்த காட்டினவர்கள் மீதும் வந்து கணிசமான பழிவாங்கலும் நடந்தும் இருக்கு. அவர்கள் இன்றைக்கு வந்து பேரை சொல்லி வந்து கதைக்கிறதுக்கும் பயப்படுறாங்க. சரி, அப்ப அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு நிலைமையை இன்றைக்கு உருவாக்கி இருக்கிற இடத்துல உங்களுடைய அரசாங்கம் வந்து இந்த ஊழல், இதுவும் ஊழலுக்குள்ளே தான் வருது, இதுவும் மோசடிக்குள்ளே தான் வருது. ஆகவே உங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்குன்னு வந்து இது எந்த வகையில வந்து இந்த இம்ப்ளிமெண்டேஷன் நடந்தது, இது இருக்க குறைபாடுகளை வைத்து நீங்கள் ஒரு முழுமையான ஒரு அறிக்கை ஒன்று செய்து பேர்ந்து இந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்கு நீங்கள் தயவு செய்து வந்து நீங்கள் செயல்படணும். இல்லாட்டி யாழ்ப்பாணம் ஒரு நாளும் வந்து ஒரு மில்லேனியம் ப்ராஜெக்டோ இப்படியான கனவுகளை வந்து காண முடியாத ஒரு நிலைமை. ஏனென்றால் ஒரு சின்ன மலைக்கு வந்து யாழ்ப்பாணத்திலே மைய பிரதேசங்கள் வந்து இன்றைக்கு வெள்ளத்தால் வந்து பாதிக்கப்படுது.
கௌரவ அமைச்சர் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்னென்றால், இதுவரை காலம் நடந்த ப்ரொஜெக்டுகளின் லெசன் லேர்ன் டாக்குமெண்டை நாங்கள் கட்டாயம் எடுக்க வேணும். அது
இந்த அமைச்சர் இந்த உறுப்பினர் அவர்கள் எத்தனாம் ஆண்டு அது நடந்துச்சு?
ஜூடியே தான் செய்தது. அவர்கள் வந்து அதில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் சொல்ல போது அவை அங்கே தான் வச்சு எல்லாத்தையும் செய்தார்கள் ஒழிய எல்லா ப்ராஜெக்ட்டும் இங்கே கூட அப்ரூவல் தெரியல. ஒரு சின்ன ஒரு ப்ராஜெக்ட்னாலும் அங்கே தான் எல்லாம் செய்தவர்கள்.
மற்ற ஆளுநர் சொல்ற போல வந்து மாஸ்டர் பிளானை கூட வந்து ஒரு தனியார் நிறுவனத்துக்கு, கொழும்புல இருக்கிற ஒரு நிறுவனத்துக்கு தான் கொடுத்ததே தவிர இங்கே இருக்கக்கூடிய எக்ஸ்பர்டீஸ் ஒன்றுமே கணக்கில் எடுக்க இல்லை. இங்கே இருக்கிற ஆக்களோட கருத்து சொன்னாலும் வந்து அது முற்றுமுழுதான் வந்து புறக்கணிக்கப்பட்டது.
அதால் பெருமளவு நிதி கூட தங்களுக்கு செலவழிக்கப்படவில்லை. யாழ்ப்பாணம் செலவழிக்கப்படவில்லை. அப்புறம் திருப்பி அதை எடுத்து போட்டார்கள் கணக்கு.
ஹோனரபிள்
சொல்லுங்க.
நம்முடைய அமைச்சர் அவர்களுக்கு என்னென்றால், வழமையான ஒரு ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட்ல அதை வந்து நாங்கள் பிரைவேட் கம்பெனி ஒன்றைத்தான், எந்த ப்ரொஜெக்டாக இருந்தாலும் பிரைவேட் கம்பெனி ஒன்றை தான் நாங்கள் ஹையர் பண்ணுறோம். நாங்கள் அரசாங்கம் உதாரணத்துக்கு சுகாதார அமைச்சர் எடுத்துக்கொண்டாலும் சுகாதார அமைச்சில் ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு உரிய பிளானிங் யூனிட்ல ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் இல்லை. அப்போ இனி வர்ற காலத்தில் இதுவரை காலம் நடந்ததில் நாங்கள் கட்டாயம் அலசி ஆராயணும். அப்போ சொல்ல ஒரு அரசாங்க அதிபர்கிட்ட மன உளைச்சலை ஏற்படுத்துகிறோம், அரசாங்க அதிபரை வந்து தனிப்பட்ட ரீதியில பார்க்கிறோம் என்று நாங்கள் யாரையுமே தனிப்பட்ட ரீதியில பார்க்க வேண்டிய எந்த தேவையும் எனக்கு இல்லை. பெரும்பாலும் எனக்கு 5 வருஷத்துக்கு பிறகு அரசியல் செய்வேன்னு எனக்கு தெரியாது. அரசியல் ஆசைப்பட்டு நான் இந்த பதவிக்கும் வரையில்லை. இதுவரை நடந்த அவ்வளவு ப்ரொஜெக்டையும் அலசி ஆராயணும் அல்லது ஊழலுக்கு எதிரான அரசாங்கம் என்று நாங்கள் வந்திருக்கிற அரசாங்கம் அதுக்குரிய வேலையை செய்ய வேணும். ரெண்டாவது, எதிர்வார ப்ரொஜெக்டுகளை நாங்கள் எழுதிக்கல, அதை பப்ளிக்கு போகணும். இந்த ப்ரொஜெக்ட் உதாரணத்துக்கு அந்த கட்டிடம் கட்டப்பட்டது, அந்த கலாச்சார மண்டபங்கள் கட்டப்பட்டதுக்குரிய ப்ரொஜெக்டுகள் தேவையை அலசி ஆராய்ஞ்சிருந்தால் அதை விட எங்களுடைய பாதை, வீதி அபிவிருத்திகள், குல அதிகரிப்புகள், தண்ணீர் வடிகால்கள் மிக முக்கியம். ஒரு சமூகத்தின் அடிப்படை தேவைகளை நிவர்த்தி செய்யாம நாங்கள் ஆடம்பர தேவைகளை நிவர்த்தி செய்த அதிகூடிய மேதாவிகள் இந்த மாதிரி ப்ரொஜெக்டுகளை நிப்பாட்டி எதிர்கால காலத்துல வந்து மக்களோட தேவைக்கு அடிப்படையில் என்பிபி அரசாங்கம் செயற்படும் போதுதான் மக்கள் உங்களுக்கு தந்த ஆணைகளுக்குரிய முழு பிரதிபலிப்பையும் நீங்க சொல்லுவீங்க. அது உங்களுக்கு ஆதரவாளர் என்ற அடிப்படையில நான் உங்களுக்கு சொல்றேன். நன்றி.